இந்தியா ஆஸ்திரேலியா இடையிலான நான்காவது டெஸ்ட் போட்டி மெல்போர்னில் நேற்று தொடங்கியது. நேற்றைய முதல் நாள் ஆட்ட நேர முடிவில் ஆஸ்திரேலியா தனது முதல் இன்னிங்ஸில் 86 ஓவர்களில் 6 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 311 ரன்கள் எடுத்திருந்தது. இன்று இரண்டாம் நாள் ஆட்டம் நடைபெற்று வருகிறது. இதில் ஆஸ்திரேலியா தொடர்ந்து பேட்டிங் செய்தது. அபாரமாக ஆடிய ஸ்மித் சதம் அடித்து அசத்தினார். மறுபுறம் கம்மின்ஸ் 49 ரன், ஸ்டார்க் 15 ரன் எடுத்து அவுட் ஆகினர். நிதானமாக ஆடி வந்த ஸ்மித் 140 ரன்னில் அவுட் ஆனார். இறுதியில் ஆஸ்திரேலியா தனது முதல் இன்னிங்ஸில் 122.4 ஓவர்களில் அனைத்து விக்கெட்டையும் இழந்து 474 ரன்னுக்கு ஆல் அவுட் ஆனது. ஆஸ்திரேலியா தரப்பில் அதிகபட்சமாக ஸ்டீவ் ஸ்மித் 140 ரன்கள் எடுத்தார். இந்தியா தரப்பில் பும்ரா 4 விக்கெட், ஜடேஜா 3 விக்கெட் வீழ்த்தினர். தொடர்ந்து இந்திய அணி தனது முதல் இன்னிங்ஸை ஆட உள்ளது. இன்று இரண்டாம் நாள் ஆட்டம் நடைபெற்றது. இதில் ஆஸ்திரேலியா தொடர்ந்து பேட்டிங் செய்தது. அனைத்து விக்கெட்டையும் இழந்து 474 ரன்னுக்கு ஆல் அவுட் ஆனது. இந்திய அணி தனது முதல் இன்னிங்ஸை ஆடியது. இந்தியாவின் தொடக்க ஆட்டக்காரர்களாக ஜெய்ஸ்வால் மற்றும் ரோஹித் களம் இறங்கினர். இதில் ரோஹித் 3 ரன்னிலும் அடுத்து வந்த ராகுல் 24 ரன்னிலும் அவுட் ஆகினர். தொடர்ந்து ஜெய்ஸ்வால் மற்றும் கோலி இருவரும் இணைந்து அணியை சரிவிலிருந்து மீட்டனர். இருவரும் நிதானமாக ஆடி ரன்கள் சேர்த்தனர். இதில் ஜெய்ஸ்வால் அரை சதம் அடித்து அசத்தினார். இன்றைய ஆட்டம் முடியும் தருவாயில் ஜெய்ஸ்வால் 82 ரன்னில் ரன் அவுட் ஆனார். அவர் அவுட் ஆன சிறிது நேரத்திலேயே கோலி 36 ரன்னிலும் ஆகாஷ் தீப் ரன் எடுக்காமலும் அடுத்தடுத்து அவுட் ஆகினர். இதையடுத்து ரிஷப் பண்ட் மற்றும் ஜடேஜா ஜோடி சேர்ந்து மேற்கொண்டு விக்கெட் விழாமல் பார்த்துக் கொண்டனர். இறுதியில் இரண்டாம் நாள் முடிவில் இந்தியா தனது முதல் இன்னிங்ஸில் 46 ஓவர்களில் 5 விக்கெட்டை இழந்து 164 ரன்கள் எடுத்துள்ளது. இந்திய அணி இன்னும் 310 ரன்கள் பின்னிலையில் உள்ளது. விராட் கோலி வேண்டுமென்றே அவர் மீது மோதியதாக அறிவித்துள்ள ஐசிசி அவருக்கு போட்டி கட்டணத்திலிருந்து 20% அபராதமும் ஒரு டிமெரிட் புள்ளி வழங்கியும் தண்டனை விதித்தது. இந்நிலையில் விராட் கோலி எதிர்பாராத விதமாக தம் மீது மோதியதாக சாம் கான்ஸ்டஸ் கூறியுள்ளார். மாறாக விராட் கோலி வேண்டுமென்றே தன் மீது மோதவில்லை என்று அவர் தெரிவித்துள்ளார். இது குறித்து நேற்றைய ஆட்ட முடிவில் கான்ஸ்டஸ் பேசியது, நான் என்னுடைய கையுறைகளை போட்டுக் கொண்டிருந்தேன். அப்போது அவர் எதிர்பாராத விதமாக என் மீது மோதினார். கிரிக்கெட்டில் பரபரப்பான சூழ்நிலையில் அவ்வாறு நடக்கும். கையுறைகளை மாட்டிக் கொண்டிருந்த நான் அவ்வாறு நடந்ததை உணரவில்லை. ஆனால் கிரிக்கெட்டில் இவ்வாறு நடப்பது சகஜம் என்று கூறினார். இன்றைய இரண்டாவது நாள் ஆட்டம் முடிந்த நிலையில் வாஷிங்டன் சுந்தர் செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்தார். அப்போது அவர் கூறியதாவது, 3 பிரிவுகளிலும் பேட்டிங், பந்துவீச்சு, பீல்டிங் இந்திய அணி என்னிடமிருந்து சிறந்ததை எதிர்பார்ப்பதை ஆச்சரியமாக பார்க்கவில்லை. அது எனக்கான சிறந்த வாய்ப்பாக கருதுகிறேன். அணிக்கு என்ன தேவைப்படுகிறதோ அதை செய்வது அணிக்கு முக்கியமானது. எந்த ஒரு சூழ்நிலை என்று கவலை இல்லை. களம் இறங்கி முழு எனர்ஜியுடன் அணிக்காக விளையாட வேண்டும். நாங்கள் சிறந்த ரன்களை குவிக்கும் அளவில் நல்ல பொசிஷனில் இருந்தோம். ஆனால் நாளை காலை வந்து தொடர்ந்து போராடுவோம். வீரர்கள் அறையிலே எனர்ஜி மிகவும் சிறப்பாக உள்ளது. நாங்கள் அனைவரும் பாசிட்டிவாக உள்ளோம். இன்னும் 3 நாட்கள் உள்ளன. ஏராளமான ஓவர்கள் உள்ளன. ஆகவே மிகவும் கடினமான வகையில் அணிக்கு தேவையானதை செய்ய முயற்சிப்போம். நேற்று ஆடுகளம் சற்று சாஃப்டாக இருந்தது. ஆள் முழுவதும் சூரியன் வெளியே வராமல் மேகமூட்டமாக காணப்பட்டது. இன்று சிறப்பாக பேட்டிங் செய்யும் வகையில் ஆடுகளம் மாறியது. நாங்கள் சிறப்பாக பேட்டிங் செய்தோம். நாளை மற்றும் நாளை மறுநாள் ஆடுகளம் பேட்டிங்கிற்கு நன்றாக ஒத்துழைக்கும் என கருதுகிறேன். ஆடுகளம் மிகப்பெரிய அளவில் மாறாது. பேட்டிங் செய்வதற்கு சாதகமாக இருக்கும்.